சென்னை மாமன்ற கூட்டத்தில் அக்ரஹாரம் தொடர்பான விடுதலை சிறுத்தைகள் கட்சி மற்றும் பா.ஜ.க கவுன்சிலர்கள் இடையே கருத்து மோதல் ஏற்பட்டது. அக்ரஹாரம் செய்ய முடியாத பணி தூய்மை பணி என we.சி.க கவுன்சிலர் கோபிநாத் விமர்சித்தார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த பா.ஜ.க கவுன்சிலர் உமாநாத், அக்ரஹாரத்தை பார்த்து வயிற்றெரிச்சல் ஏற்பட்டால் ஜெலுசில் அருந்துங்கள் என பதிலளித்தார்.
அக்ரஹாரத்தை பார்த்து வயித்தெரிச்சல் படுவதை நிறுத்திக் கொள்ளுங்கள். ஜெலுசில் குடிங்கள். உங்கள் ஓவர் ஹெட் டேங்கில் ஜெலுசிலை
கவனம், கவனம், இருங்க, இருங்க, அமைதி.
சட்டம் ஒழுங்கை பொறுத்தவரை கம்பாரிசன் இருக்கே தவிர கண்ட்ரோல் இல்லை என்று பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் விமர்சித்துள்ளார். சென்னை மீனம்பாக்கத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், எதற்கெடுத்தாலும் போன ஆட்சியில் இல்லையா என்று கேள்வி கேட்பது சரியல்ல என்றும் தெரிவித்தார்.
கம்பாரிசன் இருக்கே தவிர கண்ட்ரோல் இல்லை. எதற்கெடுத்தாலும் கம்பேர் பண்ண இத்தனை கொலை அங்க இத்தனை கொலை, ஒரு கொலை நடக்கக்கூடாதுன்னு ஒரு முதலமைச்சர் நினைக்கணும். ஆனா அப்ப 10 கொலை நடந்தது, இப்ப 8 கொலை தான் நடக்குதுன்னா என்ன அர்த்தம் இது? நிஜமாவே எனக்கு வருத்தமா இருக்கு. எதை எடுத்தாலும் உடனே ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், அது தங்கம் தென்னரசா இருக்கட்டும், துரைமுருகன் அண்ணனா இருக்கட்டும், எல்லாரும் உடனே போன ஆட்சியில இல்லையா, இந்த ஆட்சியில இல்லையா, போன ஆட்சியில. உங்க ஆட்சி நல்லா இருக்கணும்னு தானேங்க நாங்க மக்கள் வாக்களிச்சாங்க. அல்ல கொலையை பத்தி இல்ல, அப்போ 10 கொலை நடந்து இப்ப 8 கொலை தான் நடக்குதுன்னா என்ன அர்த்தம்? 8 கொலை கூட நடக்கக்கூடாதுங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.